இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பறக்கும் படைக்கு வந்த சீக்ரெட் மெசேஜ், ரெய்டில் சிக்கிய நான்கு கோடி, மூன்று பேர் கக்கிய முக்கிய ரகசியம், விசாரணை வளையத்தில் நயினார் நாகேந்திரன். ஹோட்டல் அறையில் நடக்கும் தொடர் சோதனை. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. இதற்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி நடைபெற உள்ளது. ஏற்கனவே தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தல் பணியில் தீவிரம் காட்டி வரும் நிலையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதால் தேர்தல் களம் தற்போது அனல் பறக்க ஆரம்பித்துவிட்டது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதால் வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசு பொருட்கள் கொடுப்பதை தடுக்கும் வகையில் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டுள்ள அமைச்சர்கள் மற்றும் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வாகனங்களை தேர்தல் பறக்கும் படையினர் தீவிரமாக சோதனை செய்து வருகின்றனர். முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, அமைச்சர்கள் ஏவா வேலு, சிவசங்கர் உள்ளிட்டோரின் கார்களும் மறித்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. அதே போல நடிகை மஞ்சு வாரியரின் காரும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. சமீபத்தில் கூட பாஜக முருகானந்தத்தின் கார் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது அவர் கடும் ஆவேசமாக அதிகாரிகளை மிரட்டியதும் அரங்கேறியது. இத்தகைய சூழலில் சென்னையில் இருந்து திருநெல்வேலிக்கு ரயிலில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்ல முயன்ற ரூபாய் நான்கு கோடி மதிப்பிலான ரொக்கம் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆறு பைகளில் கட்டுக்கட்டாக இருந்த ஐநூறு ரூபாய் நோட்டுகளை பறக்கும் படையினர் அதிரடியாக பறிமுதல் செய்தனர். பின்னர் பணப்பையுடன் இருந்த மூன்று பேரையும் தாம்பரம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதில் அவர்கள் சென்னை கொளத்தூர் திருவிக்கா நகர் பகுதியைச் சேர்ந்த சதீஷ், அவரது தம்பி நவீன், ஸ்ரீவைகுண்டம் பகுதியைச் சேர்ந்த பெருமாள் என தெரிய வந்தது. இதையடுத்து பணத்தை எடுத்து வந்த புரசைவாக்கம் தனியார் விடுதி மேலாளரும் பாஜக உறுப்பினருமான சதீஷ், அவரின் சகோதரர் நவீன் மற்றும் லாரி ஓட்டுநர் பெருமாள் ஆகிய மூன்று பேரும் கைது செய்யப்பட்டனர். திருநெல்வேலி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு இந்த பணத்தை கொண்டு செல்ல முயன்றதாக மூவரும் பகீர் வாக்குமூலம் கொடுத்துள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் கைது செய்யப்பட்ட மூவர் மீதும் தேர்தல் பறக்கும் படை அளித்த புகாரின் பேரில் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் சுமார் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதை அடுத்து நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான இடங்களில் போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை திருவல்லிக்கேணி மற்றும் கீழ்ப்பாக்கத்தில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் போலீசார் தொடர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை சாலிகிராமத்தில் நயினார் நாகேந்திரனுக்கு மிகவும் நெருக்கமானவர் என கூறப்படும் முருகன் என்பவரது வீட்டிலும் போலீசார் மற்றும் பறக்கும் படையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தேர்தல் செலவிற்கு சென்னையில் இருந்து நெல்லை எக்ஸ்பிரஸ் மூலம் பணம் கொண்டு செல்லப்படுவதாக தேர்தல் பறக்கும் படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. மூன்று பேரும் பணத்தை நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் திருநெல்வேலிக்கு கொண்டு சென்று திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் தாங்கள் சொல்லும் நபரிடம் ஒப்படைக்க வேண்டும் என சொன்னதின் பேரில் பணத்தை கொண்டு சென்றதாக மூன்று பேரும் போலீஸ் விசாரணையில் தெரிவித்தனர். கைப்பற்றப்பட்ட பணம் தாம்பரம் தாசில்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பிடிபட்ட மூன்று பேரிடமும் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
டேய் டேய் வாங்க வாங்க. வாப்பா.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.